ம், ஓகேண்ணா. பைபிள் எத்தனை டைம் படிச்சிருக்கீங்கண்ணா?
115.
115 டைமா?
115 படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே, ஓகேங்கண்ணா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இப்போ தான் சாப்பிட்டேன்.
இப்போ தான் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. நம்ம அலெக்ஸ் பாஸ்டர் வந்து இந்த அரிசி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாருங்கண்ணா. அரிசி இருக்குது.
அவன் அடுத்து நம்ம கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கேட்டதுக்கும் உதவி செய்கிறாப்புல.
ஆ ஆ. கண்டிப்பாக, கண்டிப்பாங்கண்ணா.
எனக்கு எப்பயும் பிரியாணி, ட்ரெஸ்ஸு எல்லாம் அவன் எடுத்து கொடுக்குறாப்புல.
ஆ ஆ. Okay okay.
எவ்வளோ பேர் ஃபாதர் ஃபாதர்னு சொல்கிறாங்க. நம்ம சர்ச் வாங்க, நம்ம சபைக்கு வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. மனசில் ஒன்று வாயில ஒன்று வச்சு போயிட்டு தான் பேசுகிறாங்க. யாரும் உள்ளது உள்ளபடி சொல்கிறதில்ல. மனசில் ஒன்று வாயில் ஒன்று தான் வச்சுட்டு பேசுகிறாங்க. கேட்டால் நான் ஃபாதர் அப்படிங்க. அப்போ எப்படி எப்படி இருக்கும்? மக்கள் எப்படி சீறிட்டு போவாங்கன்னா எப்படி? நீங்கள் உண்மையாக அப்படி தான்.